Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
சட்டசபை தேர்தலில் 200 தொகுதிகளில் வெற்றி பெற இலக்கு நிர்ணயித்து தேர்தல் பணியை மேற்கொள்ளுமாறு திமுகவினருக்கு அக்கட்சித் தலைவரான முதல்வர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். இதற்காக 234 தொகுதிகளிலும் 8 மண்டலங்களாக பிரிக்கப்பட்டு மூத்த அமைச்சர்கள் மண்டல பொறுப்பாளர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர். சமீபத்தில் மண்டல பொறுப்பாளர்கள், தேர்தல் பிரிவு நிர்வாகிகளுடன் முதல்வர் ஸ்டாலின் சென்னையில் ஆலோசனை நடத்தினார். சிறப்பு வாக்காளர் தீவிர திருத்தம் தொடர்பாக நடந்த அந்த கூட்டத்தில் தனியார் மற்றும் கட்சி சார்ந்த குழுவினர் மேற்கொண்ட கருத்து கணிப்பை முதல்வர் காண்பித்துள்ளார். மேலும் இழுபறியாகவும் அதிமுக உள்ளிட்ட பிற கட்சிகளுக்கு சாதகமாகவும் உள்ள தொகுதிகளில் தீவிர கவனம் செலுத்துமாறு அறிவுறுத்தியுள்ளார். அதன்படி தமிழகம் முழுதும் மண்டல பொறுப்பாளர்களாக உள்ளவர்கள் பணிகளை துவக்கியுள்ளனர். இதுகுறித்து திமுக நிர்வாகி ஒருவர் கூறியதாவது: திமுக சார்பில் ஓட்டுச்சாவடிக்கு தலா ஒரு பாக முகவர் மற்றும் 100 வாக்காளர்களுக்கு ஒருவர் என ஓட்டுச்சாவடி பாக குழு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த குழுவினர் வார்டு மற்றும் தெரு அடிப்படையில் வாக்காளர் விவரங்களை சேகரித்து வருகின்றனர். ஒரு குடும்பத்தில் எத்தனை ஓட்டுகள், வாக்காளர் ஜாதி, தொழில், கல்வி, திமுக அல்லது மாற்றுக் கட்சி, எந்த கட்சி அனுதாபி அல்லது நடுநிலை வாக்காளர் உள்ளிட்ட விவரங்களை சேகரிக்கின்றனர். இவற்றை கட்சியின் தேர்தல் பணி நிர்வாகிகளிடம் ஒப்படைக்க உள்ளனர். அதன் பிறகு அந்த பட்டியலின்படி விரைவில் வீடு வீடாக பரிசு பொருள் வழங்கி வாக்காளர்களை கவர திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் வாக்காளர் திருத்த பட்டியல் வெளியாகும் போது அதை சரிபார்க்கவும் இந்த பட்டியல் உதவும். இது தவிர திமுக, அதிமுக உள்ளிட்ட கட்சிகளின் ஓட்டு விவரங்கள் தெரிந்துவிடும் என்பதால் தேர்தல் நேரத்தில் வாக்காளர்களை கவனித்து ஓட்டுகளை அள்ள முடியும் என்று அந்த நிர்வாகி கூறினார்.